VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 முதல் 2025 வரை. இப்போ குருங்கிறவர் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு வந்து பெயர்ச்சியாக வந்திருக்கிறார் மே 1ஆம் தேதி. இந்த குரு உங்களுடைய ராசிக்கு பலன் அளிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட மனக்குமுறல் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தோம்னா, எல்லா ஜோதிட நிலையங்களும் சரி, எல்லா ஜோதிடர்களும் சரி, இந்த ராசிக்கு அப்படி இருக்கும், ஆஹோ ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்ற மாதிரியான நிறைய டவுட்டும் மனக்குமுறல்கள் நிறைய இருக்கும். இதனால் வந்து ராசி பலன் பார்க்குறத வெறுத்து போய் பார்க்காமலே விடுற ஆட்களும் உண்டு. ஆனால் உண்மை என்ன, அதில் ராசி பலன் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டால் உண்மைதான். ஆனால் அது யார் அப்போ ஏன் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான டவுட் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இதில் என்னது அப்படின்னா, ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கிரக நகர்வு, கிரக சஞ்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு குரு பகவான் போகிறது தான் வந்து குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பர்டிகுலராக வந்து நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, எந்த வகையில் இந்த ராசி பலனை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணி வரும்போது கூட உங்களோட மனக்குமுறல் எப்படி இருந்திருக்கும்னா, சரி இதை இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது எந்த வகையில் உங்களுக்கு ஒர்க் பண்ணும், எந்த வகையில் உதவும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்ல நான் சொல்லிடுறேன். உங்களுடைய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஜாதகம் தான் வந்து ஆக்சுவலாக வந்து பேசும். அப்போ இந்த கோச்சாரம் என்ன பண்ணும், இந்த குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், உங்களோட ஜாதகம் வந்து உங்களுடைய பாக்கியத்தை சொல்லும். இப்போ சுருக்கமாக சொல்லணும்னா, ஒருத்தர் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னா அவருக்கு திருமணம் உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியத்தை வந்து அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். ஒருத்தர் வீடு கட்டணும்னு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த வீடு கட்ட முடியுமா முடியாதா அப்படிங்கிற பாக்கியத்தை அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். இதே மாதிரி எனக்கு கடன் நிறையா இருக்கு, நான் அந்த கடனை சீக்கிரம் அடைச்சிருவேனா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி உடைய ஆள் அவருடைய ஜாதகம் தான் சொல்லும் அந்த கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி.
சரி, அந்த பாக்கியம் இருக்கு, கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு, திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் இருக்கு, வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வந்தால், உங்களுடைய ஜாதகத்தில் அந்த பாக்கியம் இருக்குன்னு தெரிய வந்தால், அடுத்து உங்க மனசுல தோன்ற ஒரு கேள்வி என்னது அப்படின்னா, நான் எப்போ திருமணம் பண்ணுவேன், அல்லது எப்போ வீடு கட்டுவேன், அல்லது எப்போ நான் கடனை திருப்பி அடைப்பேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். அந்த எப்போங்கிற ஒரு காலத்தை, அந்த காலத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த கோச்சார பலன். காலத்தை நிர்ணயிக்கிறது தான் இந்த கோச்சார பலன். குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஒரு சாதகமான ஒரு காலம் வருதா இல்லையா அப்படிங்கிறது ஒன்று. ஸோ அதனால் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து அதனுடைய பார்வைகள் வந்து மாறும், அதனுடைய ராசிக்குடைய பாவங்கள் மாறும். அப்படிங்கிறப்ப அந்த பாவத்தினுடைய காரகத்துவங்கள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயங்கள்ல உங்கள் ஜாதகத்தில் அதனுடைய பாக்கியம் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பாக்கியம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த கோச்சார குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும். ஒரு ஜாதகத்துல அந்த பாக்கியமே இல்லை, எனக்கு வீடு கட்டுற யோகமே இல்லை, ஆனா எனக்கு இந்த என் ராசிக்கு வந்து ஆக்சுவலா இந்த வருஷம் வந்து குரு பெயர்ச்சி பலன்ல நல்லா வீடு கட்டி வாழ்வேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே, ஆனா என்னால வீடு கட்ட முடியல அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இல்லை. அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த கோச்சார பலன் வந்து பலன் அளிக்கும்? ஸோ ஜாதகம்ங்கிறது உங்களுக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்க ஜாதகம் தான் சொல்லும். எப்போங்கிற ஒரு கால நிர்ணயத்தை இந்த கோச்சார பலன்கள் சொல்லும். இதை முதல்ல கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. அப்போத்தான் வந்து உங்களோட ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த பொது பலன், பெயர்ச்சி பலன்கள், பொது பலன் எல்லாமே வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இந்த வகையில தான் புரிஞ்சுக்கணும். ஓஹோ, நம்மளோட ஜாதகத்தில் முதல்ல பாக்கியம் இருக்கணும், இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பெயர்ச்சி பலன்கள் நமக்கு பலன் அளிக்கும். அது எந்தெந்த வகையில் அளிக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த புரிதலோடு நம்ம வாங்க இந்த ராசிக்கு வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் 2024-25 எப்படி பலன் அளிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி குரு பெயர்ச்சி பலன் 2024-25 எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவரைக்கும் ராசிக்குள்ளேயே இருந்த குரு இப்போ ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்துல பெயர்ச்சியா இருக்கார். தனக்காரகன் தனஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். ராசிக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற இரண்டாம் இடத்துல தனக்காரகன் வந்து உட்கார்ந்திருக்கார்.
அங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய், அதாவது கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், அந்த நட்சத்திரங்கள் தான் இருக்கு. குரு வந்து ஃப்ரீயா செயல்படலாம். ஏன்னா எல்லாமே நட்பு நட்சத்திரங்கள் அப்படிங்கிறப்போ ரொம்ப ஃப்ரீயா வந்து செயல்படலாம். ஆனாலும் இரண்டாம் இடத்துல வந்து குரு வந்து உட்கார்றது தனக்காரகன் அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த பணப்புழக்கத்தை வந்து ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் குறைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேலும் ராசிக்கு 12 குடையவர் அவர் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து உட்கார்றார். விரயஸ்தானாதிபதி, ராசிக்கு விரயஸ்தானாதிபதி இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து உட்கார்றார். அப்படிங்கிறப்போ வந்து செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ செலவுகளை கட்டுப்படுத்துறது மேசராசி நண்பர்களுக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். போக ராசிக்கு 9 குடையவர் அவர் வந்து இரண்டாம் இடத்துல உட்கார்றதுனால ஒரு குடும்பத்தோட ஒரு நெடுந்தூர பயணம் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஒரு நல்ல டூர் அந்த மாதிரி ஒரு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனாலேயே வந்து செலவழிகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா 12 கூடியவர் வந்து உட்கார்ந்துருக்கார் இல்லையா, அதனால நெடுந்தூர பயணம் ஒன்றும் டொமஸ்டிக்லேயே போயிட்டு வர்ற மாதிரி இருக்கலாம், இல்லை இன்டர்நேஷ்னல் டூர் போயிட்டு வர்ற மாதிரியும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேலும் குரு வந்து இருக்கிற இடத்த காட்டிலும் பார்க்குற இடத்த வந்து சிறப்பு பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதன்படி ராசிக்கு இரண்டாம் இடத்துல உட்கார்ந்து தன்னோட ஐந்தாம் பார்வையா ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். தன்னோட ஏழாம் பார்வையா ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். சரி, ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் ஏற்கனவே இன்ட்ரோல சொன்ன மாதிரி எனக்கு கடன் நிறைய இருக்கு, அதை அடைக்கணும், இல்லை ஒரு நல்ல விஷயத்துக்காக நான் ஒரு கடன் வாங்கணும், இது வரைக்கும் கிடைக்கல, எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இப்போ ஒரு நல்ல காலம். உங்க ஜாதகத்துல உள்ள பாக்கியம் பிளஸ் தசாபுக்திகள் சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கடன் வாங்குறதுலையும் சரி, கடன் அடைக்கிறதுலையும் சரி. அது போக ரொம்ப நாளாக வந்து உடம்பு சரியில்லாமல் ரொம்ப ஹெல்த் ப்ராப்ளத்தோடு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் மேசராசிக்காரங்க ஒரு ஹெல்த் ப்ராப்ளத்தோட ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்கும், இல்லை ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் ரெக்கவர் ஆகி சீக்கிரம் வீடு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. போக சில பேர் வேலை வந்து தேடிட்டு இருக்கேன், நான் எனக்கு வேலை போச்சு, வேலை கிடைக்கல, வேலை தேடிட்டு இருக்கேன். அதனால் வந்து ஏன்னா இப்போ அந்த ஆறாம் இடத்தை வந்து ராசிக்கு ஆறாம் இடத்தை ராகு வந்து மீனத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்படிங்கிறனால வேலை சில பேர் வந்து இழக்கக்கூடும்.
ஸோ அந்த மாதிரி இழந்தவர்களுக்கு வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வேலை வந்து கிடைக்கிறதுக்கான நல்ல ஒரு டைம். ஸோ இப்போ முயற்சி எடுங்க. முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தன்னோட ஏழாம் பார்வையை ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். உங்களுக்கு நடக்கிற தசாபுக்திகள் நல்லா சப்போர்ட் பண்ணி இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அதை செய்யறதுக்கான தடைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்சூரன்ஸ் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்க, இன்சூரன்ஸ் செக்டார் அப்படின்னா இன்சூரன்ஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை நீங்களே ஒரு இன்சூரன்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கனாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து ஒரு அமோகமான காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்சூரன்ஸ் செக்டாரில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னால், இன்சூரன்ஸ் செக்டாரில் வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் பாக்கியம் இருந்தால் நல்லது. இதை நீங்கள் அவசியம் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். ரொம்ப நாளாக வந்து என்னோட உடல் உபாதையினால ஒரு சர்ஜரிக்கு போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த சர்ஜரி வந்து இன்னும் எனக்கு சரியாக அமையலை, அதனால வந்து உடல் உபாதை நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் சர்ஜரிக்கு போகலாம், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதுலேருந்து நீங்கள் ரெக்கவர் ஆகியும் வரலாம். அந்த மாதிரியான கால சூழ்நிலை வந்து இந்த குரு பெயர்ச்சியை வந்து கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு கொடுக்குது. அதே மாதிரி 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால குரு பகவானே வந்து முதல்ல வந்து பேரும் புகழும் கொடுக்கக்கூடியவர் ஒருத்தருக்கு. ஸோ அவர் ராசிக்கு 10ஆம் இடமான பேரும் புகழுக்கும் காரகமான பாவகத்தையும் பார்க்குது தன்னோட 9ஆம் பார்வையால். அப்படிங்கும்போது இவ்வளோ நாள் வந்து ஆக்சுவலாக எனக்கு ஒரு ரெக்கக்னைசேஷன் இல்லையே, என்னதான் வந்து உழைக்கிறேன் ஒரு கம்பெனியில், பட் எனக்குன்னு ஒரு ரெக்கக்னைசேஷன் இல்லை, ஒரு ஒரு பகுதிக்காக இல்லை ஒரு கோயிலுக்காக ஏதோ எத்தனையோ பணிகள் நான் செய்கிறேன், ஆனால் எனக்கான ஒரு ரெக்கக்னைசேஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஆக்சுவலாக நல்ல ஒரு ரெக்கக்னைசேஷன் இருக்கும், நல்ல பேர் கிடைக்கும். பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர்களுக்கும் சரி, இல்லை தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இல்லை ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக வந்து ஒரு நல்லதொரு ரெக்கக்னைசேஷன் வந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பாராட்டுக்கள், எதிர்பார்த்த சன்மானங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது வரைக்கும் தொழில் அமையிலேயே ஒரு தொழில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தொழிலுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, இப்போ ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தொழில் வந்து இப்போ ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக 8ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால தடைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் தொழில் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆக மொத்தத்தில் மேசராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள், கடன் ப்ளஸ் வந்து உங்களோட உடல் உபாதைகள் போக வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க, இன்சூரன்ஸ் கம்பெனியில் உள்ளவங்க, இல்லை ஒரு சர்ஜரிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு தசாபுக்திகள் நல்லா சப்போர்ட்டிவாக இருக்குன்னா இந்த குரு பெயர்ச்சி பலன் உண்மையிலேயே உங்களுக்கு 100% வந்து உதவி பண்ணும்.
அப்படிங்கிறத உறுதியாக நாம் சொல்ல முடியும். ஸோ இந்த விஷயங்கள்ல நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். அதனால தான் டாபிக் எதில் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன் நான். சரியா? இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் நிறைய ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியும் உங்கள்கிட்ட சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோவில் நீங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த ஒரு நல்ல விஷயத்தோட, இந்த ஒரு நல்ல வீடியோவோட வெகு சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.